Hello friends, welcome to MAL's Kitchen. அதிக சத்துக்கள் நிறைந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. இதை பவுலில் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துருங்க. தண்ணி ஊ தண்ணி ஊற்றி நாலு தடவை நல்லா கழுவிட்டேன். இதில் ஒரு கப் அரிசி எடுத்தோம்ல, ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கஞ்சி நல்லா சூப்பராட்டு வெந்து வரும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கவுனி அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. மேலே அந்த கலர் வந்திருக்கு பாருங்கள். தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அரிசியை மட்டும் இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அரிசியை மட்டும் தனியாக எடுத்து இந்த மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மிக்சி பவுலில் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி அப்படி வச்சுக்கோங்க. அரிசியை மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சல்ல அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, இதை சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கஞ்சிக்கு தண்ணி காணாது, அதனால் ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, மல்லியில் எடுத்துக்கோங்க, பீன்ஸ், கேரட்டு, கோஸ், வெங்காயம், தக்காளி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் இதில் முக்கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை ஒன்று போல் கலக்கி விட்டுருங்க. கருப்பு கவுனி அரிசி நீங்கள் ஊற வச்சுட்டு இப்படி அரைச்சிட்டு சமைச்சான்னா நல்லா சீக்கிரம் குழஞ்சி வெந்து வரும். ஊற வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் அஞ்சு விசில் வச்சு நம்ம வேக வச்சிருந்தோம் பாருங்கள். கஞ்சி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் கஞ்சி குடிங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியே கொண்டு வரும். நமக்கு வெயிட் லாஸ்க்கு இந்த கஞ்சி ரொம்ப நல்லது. உங்களுக்கு இடம் வந்து சரசரன்னு இறங்கும் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு கப் கட்டியான தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் சுவையோடு சூப்பராக இருக்கும் இந்த கஞ்சி. வெஜிடபிள்ஸும் இதில் கலந்துருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். காலை உணவாக இதை எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இதே மாதிரி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.